அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான ஒரு துதிப்பாடல் இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போறேன். கார்த்திகை தீபம் முடிந்த மறுநாள், அதாவது 4/12/2025 கார்த்திகை 18 வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10:30 மணிக்குள்ள இந்த துதிப்பாடலை ஒரே ஒரு முறை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு நீங்கள் வாய்விட்டு சத்தமாக பாடிவிட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அத்துணையும் விலகி வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு குவியும். அருமையான ஒரு பாடல், நம்பிக்கையோடு செஞ்சா நல்லது நடக்கும். துதிப்பாடலை பார்க்கறதுக்கு முன்னால் ஓர் அறிவிப்பு. 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் எந்த விதமான கண்டங்களும் வராமல் இருக்க, குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அந்த குழந்தைகளை பாதிக்காமல் இருக்க, எதிரிகள் துரோகிகளால திருஷ்டி தோஷங்கள் ஏற்பட்டு அதுவும் அந்த குழந்தையை பாதிக்காமல் இருக்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ ஸ்ரீ மகா காலபைரவர் பாலரக்ஷை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். 6 வருடத்துக்கு இது பாதுகாப்பாக இருக்கும், எந்த விதமான தீட்டும் கிடையாது. இந்த ரக்ஷை உங்க குழந்தைக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு எத்துணை வயது குழந்தைக்கு வேணும்னு சொல்லுங்க, பேரு ராசி நட்சத்திரம் சொல்லுங்க, அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். நான் இப்ப தரக்கூடிய துதிப்பாடல் நந்தி தேவரை நோக்கி பாடப்பட்ட ஒரு அற்புதமான துதிப்பாடல். பூஜை அறையில அமர்ந்து முழு பக்தியோடு சொல்லுங்க. அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அங்கேயே கூட ஒரு இடத்துல அமர்ந்து சொல்லுங்க, பார்த்தே சொல்லலாம். நீங்க எழுதி வச்சுக்கோங்க அந்த பாடலை. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த பாடலை டைப் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? அந்த பாடலை நான் சொல்லட்டுங்களா? நந்தி எம்பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும், இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு, முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறைஊஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே. ரொம்ப அருமையான பாடல்ங்க. தடைகள் அத்தனை பொடி பொடியாக விலகி ஓடும், வெற்றி மேல் வெற்றி குவியும். இந்த பாடலை கார்த்திகை தீபத்தின் மறுநாள் ஒரே ஒரு முறை பாடுங்கள். எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுட்டு கூட பாடலாம், சரிங்களா? ரொம்ப அற்புதமான பாடல், பாடி பயன்பெறுங்கள். இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து தந்து கொண்டு இருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 அற்புதமான ஆன்மீக பொருட்களை பத்தி நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒன்று வராகி மூட்டை. உங்கள் வீடு, அது சொந்த வீடோ வாடகை வீடோ, அந்த வீட்டிற்கு 3 வருடத்திற்கு எந்த விதமான பாதிப்புகளும் தோஷங்களும் திருஷ்டிகளும் வராமல் இருக்க இந்த வராகி மூட்டை கட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து அன்போடு நடந்துக்க, சண்டை சச்சரவு இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் பாசமாகவும் நடந்துக்கிறதுக்கு கர்மநசி ரத்தினக்கல் அப்படின்னு ஒரு அற்புதமான பொருள் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த இரண்டு ஆன்மீக பொருட்களும் உங்க குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பொருட்கள் பற்றிய விளக்கங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.